Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கு வந்து வல்லாரை chutney தான் செய்து காட்ட போகிறேன். சில குழந்தைகள் வந்து வல்லாரை வந்து நாங்கள் இலையாக கட் பண்ணி போட்டோம்னு சொன்னால் சாப்பிட மாட்டினோம். இப்படி செய்து கொடுத்தோம்னு சொன்னால் சாப்பிட்டுருவினோம். அந்த மெத்தட்டில் தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இந்த வல்லாரை சட்னிக்கு வந்து காம்பு எடுக்கக்கூடாது. காம்பு இல்லாமல் இலை மட்டும்தான் எடுக்கணும். நான் இலை எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு வடிவாக உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. 6-7 சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணுறேன். சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி போட்டு போடுங்க. சின்ன வெங்காயத்தில் கொஞ்சம் பெருசாக சைஸாக இருக்கிறபடியாக ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா முழுசாக போட்டு அரைக்கலாம். உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிற வல்லாரையை ஆட் பண்ணுறேன். ஒரு நெட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். கருவேப்பிலை விரும்பினா ஆட் பண்ணலாம், இல்லாட்டி தேவையில்லை. இது நல்ல துளிர் கருவேப்பிலை என்ற வடிவாக ஆட் பண்ணுறேன். இந்த வல்லாரை சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். முதல்ல தண்ணி விடாமல் இதை அரைச்செடுப்பேன். இப்போ வல்லாரையை வந்து இப்படி அரைச்செடுத்தாச்சு. அதுக்கு பிறகு தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன். நல்ல வெள்ளை பூவாக எடுத்துருக்கிறேன். தேங்காயில் வந்து முட்டுக்காய் பதம்னு சொல்லுவாங்க, இளம் தேங்காய். அந்த தேங்காய் போட்டோம்னு சொன்னால் நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு எந்த அளவு சம்பல் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பூவை போட்டுக்கொள்ளுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். இனி வந்து இதை நல்லா நைஸாக அரைச்செடுத்துட்டு வரேன். இப்போ இதை அரைச்செடுத்தாச்சு. இனி இதை வேறொரு பிளேட்டில் மாற்றி போட்டு காட்டுறேன். இந்த வல்லார சம்பலுக்கு கடைசியாக கொஞ்சமாக தேசிக்காய் புளி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணினா சுவை வந்து தூக்கி கொடுக்கும். தேசி புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணினோம்டா வல்லாரை சம்பல் வந்து ரெடி. சம்பல் என்றும் சொல்லலாம், chutney என்றும் சொல்லலாம். இது எல்லா வகையான உணவோடையும் சாப்பிடலாம். ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையுமே சாப்பிடலாம். வல்லாரை என்று கண்டுபிடிக்க மாட்டினோம். வல்லாரையில் செஞ்சுட்டா யாருமே நம்ப மாட்டினோம், அவ்வளோ ருசியாக இருக்கும். வல்லாரை சாப்பிடாத குழந்தைகளுக்கு இப்படி செய்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் வல்லாரையை அவங்களோட உடம்புல போக்காட்டிடலாம். கட்டாயம் ஒரு முறை இது மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து உங்களுக்கு salad இதோடைய செய்து காட்டுறேன். வாங்க salad எப்படி செய்வேன்ட்டு பார்ப்போம். அடுத்ததாக Cucumbersalad ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதை எப்படி செய்வேன்ட்டு பார்ப்போம் வாங்க. Cucumbersalad செய்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன்.
ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு பெரிய குக்கும்பரையும் வந்து கழுவிட்டு சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஆட் பண்ணுற எல்லாமே உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. அளவண்டு இல்லை, எந்த அளவுக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த சலட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஜோக்கட் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ண விருப்பம் வேண்டாம், உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி மிளகுத்தூள் ஆட் பண்ணுங்க. பச்சை மிளகாய் ஆட் பண்ண விருப்பம் வேண்டாம், பச்சை மிளகாயும் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணுங்கள். சலாட்டுக்கு கூடுதலாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறது இல்லை. மற்றது வந்து வெக்க காலங்களில் வந்து உரைப்பு சாப்பிட்றத குறைச்சி கொள்வது நல்லா. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். இதோட நீங்கள் ஆப்பிள் கட் பண்ணி போடுறண்டாலும் ஆப்பிள் கட் பண்ணி போடலாம். மாதுளம்பழம் கட் பண்ணி போடுறண்டாலும் கட் பண்ணி போடலாம். எல்லாமே உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கு செய்து காட்டின வல்லாரை சட்னியும் இந்த குக்கும்பர் சலாட்டும் இந்த வெக்க காலத்துக்குரியது. உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடியது. கட்டாயம் செய்து பாருங்கள். உரைப்பில்லைன்னு நினைக்காதீங்க, நல்ல ருசியாக இருக்கும். சிம்பிள் ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த செய்து காட்டின ரெண்டு ரெசிபியுமே கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபியாக தான் இருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்தேன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ரெண்டு வகையான ரெசிபி செய்தால் இருக்கும். ஒன்று வல்லாரை chutney, மற்றது வந்து Cucumbersalad. ரெண்டுமே வந்து வெக்க காலத்துக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. கிட்ஸ் எல்லாம் வந்து இதை கட்டாயம் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் இதை செய்து பாருங்கள். இதுக்கு வந்து நீங்கள் இஞ்சி கிழங்கு ஆட் பண்ணுறேன்டா ஒரு துண்டு இஞ்சி கிழங்கு வல்லாரை சம்பல் அரைக்கும் போது ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ருசி வந்து சட்டப்படி இருக்கும். ஈஸியாக செய்யக்கூடியது. கட்டாயம் ஒரு முறை இது போல் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.